ஹை கைஸ், நான் தான் உங்கள் மஃபா. நம்ம சேனல் நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம அப்படி சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன ஒரு பிரச்சனை, நீங்கள் எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா புதுப்பேட்டைக்கு தான் வந்திருக்கோம். நம்ம டார்க்கோ ஒரு பெரிய ஒரு சம்பவம் ஆகிப்போச்சு, அதுதான் மாற்ற வந்திருக்கோம். இது மேக்ஸிமம் ஷோரூமில் தான் மாற்றுவாங்க. சரி, நம்ம ரெகுலராக கொடுக்குற பாய் கடைக்கே வந்து மாற்றிட்டோம். ஷோரூம்லனா நம்மளை வச்சு தீட்டிடுவாங்க. அதனால் நம்ம பாய் கடைக்கே வந்து என்ன கம்ப்ளைண்ட்னு இருக்கிறத பார்த்துட்ருக்கோம். பார்ப்போம், இப்போ தான் கழட்டிகிட்டு இருக்காங்க. என்ன கம்ப்ளைண்ட்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ண முடிஞ்சால் அதே ரெடி பண்ணி போட்டுக்கலாம், இல்லாட்டி வேறு தான் வாங்கணும். அதுவுமே இங்கே பக்கத்தில் ஃபாத்திமா ஸ்பேர் பார்ட்ஸ் அங்கே நம்ம இருக்குது, ஸ்டாக் இருக்குதுன்ட்டாங்க. ஷோரூமில் கேட்டிங்கன்னா ஒரு 2-3 நாள் கழித்து வரும்னாங்க. அதனால் இங்கேயே நம்ம வாங்கிக்கலாம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம டார்கோவை பார்ட் பார்ட்டாக கலத்துறாங்க. நான் ரன்னிங்கில் போயிட்டு இருக்கும்போது என்னடா இது காலு ஃபுல்லாக பச்சை பச்சைன்னு இருக்குது, சாணி பீ எதுவும் தெரிஞ்சிட்டான்னு சொல்லிட்டு பார்த்தா வண்டியில் இருக்க கூலண்ட் ஃபுல்லாக லீக் ஆயிடுச்சுங்க. லீக் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 3-4 கிலோமீட்ரு போயிட்டுருப்பேன். அதுக்குள்ளே இன்ஜின் இண்டிகேஷன் எரிய ஆரம்பிச்சிட்டு, அந்த ரெண்டு இண்டிகேஷனுமே எரிய ஆரம்பிச்சிட்டு எனக்கு ஐயையோ சோலி முடிஞ்சிச்சுன்னு நினச்சேன். கீழே இறங்கி பார்த்தேன், கீழே கூலண்ட் இருந்துச்சு. அப்போ மேலே தான் கூலண்ட் இல்லை போல் அப்படின்னு நினச்சி ஷோரூமில் போய் கேட்டேன். ஷோரூமில் அவர் பார்த்துட்டு, ப்ரோ உங்களுக்கு ரேடியேட்டர் போயிடுச்சு, உங்களுக்கு அசம்பிள் செட்டாக தான் மாற்றணும் அப்படின்ட்டார். சரி ஓகே ப்ரோ, எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை ப்ரோ எப்படியும் ஒரு 7000 லேபர் எல்லாம் சேர்த்து 7000 வந்துடும் அப்படின்னாரு. சரி ஓகே ப்ரோ, ஸ்டாக் இருந்தால் மாற்றி விட்ருங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்டேன். பார்த்துட்டு அவர் சொல்கிறார், ப்ரோ ஸ்டாக் இல்லை ப்ரோ, ஆர்டர் போடணும், ஒரு 2 டேஸ் 3 டேஸ் ஆகும் அப்படின்னாரு. ஐயோ அதுவரை நமக்கு வண்டி ஓட்டாமல் இருக்க முடியாது அப்படின்ட்டு நேராக வண்டி எடுங்கடா அப்படின்ட்டு புதுப்பேட்டைக்கு நேராக வந்துட்டேன். இங்கே வந்து நம்ம பாய்கிட்ட மொய்தீன் பாய் தான், இவர்கிட்ட தான் ரெகுலராக எல்லாமே கொடுப்போம். ஒன்றும் இல்லை பாய், பிரச்சனை இல்லை, பக்கத்தில் ஃபாத்திமா ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குது, அவங்ககிட்ட ஸ்டாக் இருக்குன்னு சொல்லி கேட்க சொன்னாங்க. நானும் போய் பார்த்தேன். கேட்டதில் அவங்கக்கிட்ட ஃபேனும் தனியாக இருக்குது, ரேடியேட்டரும் தனியாக இருக்குன்னாங்க. ஓகே பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி வச்சு ஷோரூம்காரங்க முரட்டுத்தனமாக கொள்ளடிக்கிறாங்க. அதாவது நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா உங்கள் எம்டிக்கு இந்த மாதிரி ஃபால்ட் ஏதாச்சும் வந்துச்சிங்கன்னா டேரெக்டாக நீங்கள் புதுப்பேட்டை கொண்டு வந்துருங்க. ஃபாத்திமா ஸ்பேர் பார்ட்ஸ் எங்கே இருக்குன்னு கேளுங்க. அதுக்கு ஒரு 2 கடை தள்ளி நம்ம மொய்தீன் பாய் கடை இருக்கும். அங்கே நம்ம சேனல் நேம் சொன்னீங்கனால அவங்களுக்கு தெரியும், உங்களுக்கு பெர்ஃபெக்டாக மாட்டி கொடுத்துருவாங்க. ஷோரூம்லலாம் கொடுத்தீங்கன்னா ரேட்டு 5000 ரூபா 6000 ரூபான்னு வரும். இது எனக்கு டோட்டலாக எவ்வளோக்குள்ளே முடிஞ்சுன்றதை நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஆனால் இது என்ன கம்ப்ளைண்ட்றது நான் கண்டுபிடிச்சிட்டேன். அது கழட்டி ஃபுல்லாக செக் பண்ணதில் என்ன கம்ப்ளைண்ட் எதனால் வந்துட்டு இருந்ததுன்னு தெரிஞ்சுட்டு, அதனால் நீங்கள் மோஸ்ட்லி எம்டி வச்சுருந்தீங்கன்னா இந்த கம்ப்ளைண்ட்டை மட்டும் கொஞ்சம் அடிக்கடி செக் பண்ணுற மாதிரி இருக்கும். அது நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்கிறேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கூலண்ட் எல்லாமே கீழே வந்துச்சுங்க, கால் ஃபுல்லாக கூலண்ட் ஆயிடுச்சு. ஆனால் எம்டியை பொறுத்தவரை எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக கழட்டி மாட்டுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது கரெக்டாக ஹேண்ட்பேக் கீழே தூக்கி வச்சுருக்காங்க. அதனால் கொஞ்சம் கழட்டி மாட்டுறதுன்றது ரொம்ப கஷ்டம்.
இது அவர் கழட்டுறதே கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுச்சு. எல்லாம் போல்ட் எல்லாம் கழட்டியாச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு அங்கே ஒரு புஷ்ஷு, இங்கே ஒரு புஷ்ஷு, இங்கே ஒரு லாக்கு, அது இதுன்னு போட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக அதை எடுத்தாச்சு. எடுத்து பார்த்தோன்னா ஷாக்கு தான் நீங்கள். என்னடா இது வண்டியில் உள்ள ரேடியேட்டரா இல்லாட்டி இது ஏதோ கீழே கடந்து எடுத்துகிட்டு வந்த மாதிரி அப்படி இருந்துச்சு. ஆனால் Yamaha version 1 okay MTயில். மற்ற வெர்ஷன் 2லாம் பார்த்தீங்கன்னா ஃபேன் சின்னதாக இருக்கும், டக்கு டக்கு டக்குன்னு டேமேஜ் ஆகிரும். பார்த்தீங்களா, ஆல்ரெடி அதில் கூலண்ட்டே இல்லை. எவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு 50 ml என்னமோ தான் இருந்திருக்கு. அவ்வளோதான் கீழே விழுந்திருக்கு, எதுவும் டேமேஜும் ஆகலை. ஆனாடா என்னடா இது நல்லா போயிட்டுருக்கே, நம்ம ஒரு ரைடு போகலான்ட்டு ஒரு பட்ஜெட் சேர்த்து வச்சோம்னா இவன் என்னடாண்டா நீ ஏன்டா ரைடெலாம் போகிற, எனக்கு முதல் செலவழிடா அந்த மாதிரி இதாகிடுச்சு. இதை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம ரேடியேட்டர் கார்டு வேற போட்டிருக்கு, அது போட்டுமே எப்படி டேமேஜ் ஆகிருக்குன்னு பார்த்தீங்களா. சார் எல்லாம் நம்ம நேரங்க. அதை பார்த்தீங்கன்னா ஃபேன்லாம் கரெக்டாக தான் ஓடுது. எவ்வளோ டஸ்ட்டுன்னு பார்த்தீங்களா, சென்னையில் இருக்க சேறு ஃபுல்லாக நம்மளுடைய ரேடியேட்டர் காலில் தான் ஒட்டியிருக்கு. ஃபேன்லாம் எந்த கம்ப்ளைண்ட் இல்லை. அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் எப்படி பாருங்கள், ஃபுல் சகுதி. நானும் வாட்டர் வாஷ் பண்ணாலும் கிட்டத்தட்ட ஒரு 1 வீக்லேயே ஆகிடுது. ஸோ அதனால் எம்டி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அந்த ரேடியேட்டர் மட்டும் மோஸ்ட்லி கொஞ்சம் க்ளீன் பண்ணி பக்காவாக வச்சுக்கோங்க, உங்களுக்கு லைஃப் நல்லா வரும். மற்றபடி கல் கில்லு அடித்தா மட்டும்தான் டேமேஜ் ஆகுமே தவிர்த்து இந்த மாதிரி இதனால உங்களுக்கு ப்ராப்ளம் வர வாய்ப்பே இல்லை.
ரேடியேட்டர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கழட்டியாச்சு. ஃபேன் எங்கேயோ வச்சுருந்தாங்களே, ஃபேன் நல்லா தான் இருக்குது. இதில் தான் என்ன ப்ராப்ளம் தெரியலன்னு சொல்லிட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. டியூப்லேருந்து சொட்டு சொட்டாக வடியுது. ஏ அப்பா, ஏதோ கானில் கடந்து எடுத்த மாதிரி இருக்குது கைஸ். பின்னாடிலாம் பாருங்கள், செம்ம சகுதி. கரெக்டாக அந்த ஃபேன் இருக்கிற இடத்துல மட்டும் ஒன்றும் இல்லை, மற்ற இடத்துலலாம் ஃபுல்லாக போய் டஸ்ட் அடைச்சிருக்கு. என்ன டேமேஜின்னு தெரியல. இதுலேயும் டேமேஜ் ஆன மாதிரி தெரியலை. பார்ப்போம், வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபேன் எங்கே வச்சாங்க? ஃபேனு பார்த்தீங்கன்னா ஃபேன் நல்லா தான் இருக்குது. இது மட்டும் மாற்றுறது பார்த்தீங்கன்னா 2000 கிட்ட வருது. ஃபேனோட சேர்த்து அசம்பிளாக மாற்றுறதா இருந்ததுன்னா 4000 பக்கம் வருது. ஷோரூமில் போனீங்கன்னா உங்களுக்கு ரேட்டை வச்சு தீட்டிடுவாங்க. இங்கே ஃபாத்திமா ஸ்பேர் பார்ட்ஸ் அங்கே பார்த்தீங்கன்னா ஓகே ரேட்டு. அதுவுமே ஷோரூம்லலாம் ஆர்டர் போட்டு 2 நாள் கழிச்சு தான் வரும்னா இங்கே கையிலேயே ஸ்டாக் வச்சுருக்காங்க. உங்களுக்கு எம்டி வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி ரேடியேட்டர் மட்டும் போச்சுனாலும் ரேடியேட்டர் மட்டும் தனியாக வாங்கிக்கலாம். ஃபேன் போச்சுனாலும் ஃபேன் மட்டும் தனியாக வாங்கிக்கலாம். எங்ககிட்ட தனித்தனியாகவே இருக்குது.
பார்த்தீங்கன்னா செம்ம டஸ்ட்டாக இருக்குங்க, ஃபுல் சேறு சகதியமாக இருக்குது. ஆனால் அதை லைட்டாக ஒரு பக்கெட்டில் வச்சு அப்படி க்ளீன் பண்ணிட்டு இருக்காப்புல பாய்.
கேட்பீங்க, என்னடா இது வாட்டர் வாஷ் லைட்டாக அடிச்சு விட்டுனா போயிருமுன்னு சொல்லி. அது பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக இருக்குது ரேடியேட்டர். அதனால் சின்ன ஓசால் அடித்தா கூட ஓட்ட விழுந்துரும் போல். அதனால் சும்மா நார்மலாக ஒரு பக்கெட்டில் வச்சு லைட்டாக நல்லா கையை வச்சு கழுவுனாலே போதும். நீங்கள் ஓசிஸ்லாம் அடிச்சிங்கன்னா இல்லை வண்டி சர்வீஸ் வச்சுலாம் அடிச்சிங்கன்னா இந்த பக்கம் அடித்தா இந்த பக்கம் பீச்சிட்டுன்னு வந்துடும். அதனால் சும்மா ஜஸ்ட் லைட்டாக இப்படி நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஏன் க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம செக் பண்ணி பார்க்கணும். இதை நல்லா க்ளீன் பண்ணிட்டா தான் டஸ்டிஸ்லாம் ஓரளவு போனதுக்கப்புறம் தான் நம்ம அதில் தண்ணி ஊற்றி செக் பண்ண முடியும். செக் பண்ணி பார்த்தா தான் அது ஹோல்ஸ் இருக்கா இல்லையான்றதை நம்ம கண்டுபிடிக்க முடியும். எனக்கு ஃபஸ்ட்டு டவுட்டு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து வர மாதிரி எனக்கு தெரில. நான் நினச்சேன் அந்த டியூப் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஒரு டியூப் இருக்கும், அந்த டியூப்ல ஜாயின் பண்ணியிருப்பாங்க, அந்த டியூப்லேருந்து இது வந்திருக்குமோன்னு தான் நினச்சேன். இப்போ தண்ணி ஊற்றுறோம், அந்த ஒரு 3 ஹோல் இருக்கும், 2 ஹோல் இருக்கும், அந்த இந்த சைடு ரெண்டத்தையும் நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி பார்க்கணும், எங்கேந்திரா வருது, வர்றானா வரலையான்றதை. வந்துச்சுன்னா வேறு தான் மாற்றணும், இல்லாட்டி இதே வச்சு நம்ம போட்டுக்கலாம். ஆனால் இப்போ எதுலேருந்து வருதுன்றதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் பாருங்கள். ஆல்ரெடி நம்ம அந்த ஃபேன் மாட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, நம்ம ஃபேன் வந்து பெண்டாகிருக்கு. பெண்டாகி வந்து அதுக்கு பின்னாடியில் ரேடியேட்டரில் உரசிருக்கு. உரசிருந்தனால அதில் அச்சு விழுந்து அதுலேருந்து வருது. அது போக கீழேருந்து பக்கம் பக்கமாக வருதுங்க. இந்த ஃபேனு கிட்டத்தட்ட ஒரு 40,000 கிலோமீட்டர் ஓடிருச்சு. அது ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா லோக்கலில் ரொம்ப ஓட்டம் பையனுக்கு, எனக்கே சங்கட்டமாக போச்சு. அது அந்த பெரிய இதுலேருந்து வருது பார்த்தீங்களா, அதுலேருந்து வருது, வேறு இந்த இடத்துலேருந்து வருது. இந்த இதான் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரேடியேட்டர் ஃபேன் அந்த ரவுண்ட் அச்சுன்னு தெரியுதுங்களா, அதுலேருந்து வருது. அதனால் வேறு வழியே இல்லை, நம்ம இதை சரி பண்ணவே முடியாது. கரெக்டாக அந்த அச்சு தெரியுதுங்களா உங்களுக்கு, அதுலேருந்து வருது. வேறு வழியே இல்லாமல் 2500 ரூவா இது ரேடியேட்டர் மட்டும். ஃபேன் சேர்த்து வாங்கினீங்கன்னா ஒரு 1500 ரூபா கிட்ட வரும்னாங்க. ஷோரூமில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கூட வரும். அதனால் நீங்கள் இங்கேயே வாங்கிக்கின்றாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டியும் நல்லா தண்ணி ஊற்றி செக் பண்ணியாச்சு, நல்லா க்ளீன் பண்ணிட்டு. இந்த சைடில் உங்களுக்கு லீக்கேஜ் ஆகுதா, இப்போ அது ஃபுல்லாக ஆனதுனால அதிகமாக வருது. அந்த ஹோல்ஸை மூணுனதுக்கப்புறம் சைடில் தொடச்சி விட்டதுக்கப்புறம் அந்த சைட்லேருந்து உங்களுக்கு லீக்கேஜ் ஆகுது. ஒரு இடத்துல லீக்கேஜ் ஆகினா பரவாயில்ல, அந்த பீச்சில் அடிக்க தெரியுங்களா உங்களுக்கு, பக்கம் பக்கமாக தெரியுது. அதனால் வேறு வழியே இல்லை, மாற்றியாச்சு. இப்போ நம்ம ஃபேனை தான் செக் பண்ண போகிறோம். ஃபேன் நல்லா தான் இருக்குன்னாப்புல பார்த்தீங்களா, ஃபேன் கரெக்டாக ஓடுது. அதனால் ஃபேன் நல்லா இருக்குது. நான் அவர்கிட்ட கேட்டேன், இது ஓடுது, அதில் ஓடுமா எப்படி செக் பண்ணுறதுன்னு கேட்டேன். அவர் இதை தூக்கி வச்சுட்டு ஓடாத ஒரு ஃபேன் இருந்துச்சு, அந்த ஃபேனையும் எடுத்து வச்சு காட்டினார். இந்த ஃபேன் பாருங்கள் ஓடலை அப்படின்னாரு. ஓகே, அப்போ இது வந்து வெர்ஷன் 2 ஓடுது. மோஸ்ட்லி வெர்ஷன் 2க்கு வந்து ஃபேன் மட்டும்தான் கம்ப்ளைண்ட் வரும், ரேடியேட்டர் கம்ப்ளைண்ட் வராது. நமக்கு என்னடா அப்படியே மாற்றி வந்துருக்கு. ஸோ இதனால் ஓடலை, அதனால் நம்ம புது ரேடியேட்டர் வாங்கியாச்சு. இது எப்படி பல பலன் இருக்குன்னு பாருங்கள். அதே தான் Yamaha சைடில் என்ன கொடுத்துருக்கானோ அதே தான். நானும் சீரியல் நம்பர் எல்லாமே செக் பண்ணி பார்த்தா எல்லாம் பெர்ஃபெக்டாக இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா பழசு, இது பார்த்தீங்கன்னா புதுசு. என்ன பண்ணுறது நம்ம நிலமை அப்படி பார்த்தீங்கன்னா அது மட்டுமா வாங்கணும், கூலண்ட்டும் வாங்கணும். அப்படி ஒரு மோட்டலில் கூலண்ட்டு வாங்கியாச்சு. இது ஒரு 250 ரூபா சம்திங் வந்துச்சு. கூலண்ட் வந்து ஃபுல்லாக ஊற்றக்கூடாது, கீழே ஆல்ரெடி நமக்கு இருக்குது, அதை நம்ம ரிமூவ் பண்ணாமல் மேலே மட்டும் டாப்அப் பண்ணலான்னு சொல்லிட்டு டாப்அப் பண்ணியாச்சு. ஆனால் என்னுடைய ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேனு தான். அந்த ஃபேனு பெண்டாகி அந்த சுற்றி ரேடியேட்டர் ஓடும்போது சுற்றி சுற்றி அதில் உரசி அதனால தான் டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் எம்டி வச்சுருந்தீங்கன்னா அடிக்கடி ஒருக்க ரேடியேட்டர் ஓடும்போது கீழே குனிஞ்சு செக் பண்ணிக்கோங்க, ஃபேன் கேப் இருக்கான்ட்டு. கேப் இல்லாமல் ஒட்டிகிட்டு இருந்துச்சுன்னா டக்குன்னு ஒர்க் ஷாப்பில் போய் அந்த இதை லைட்டாக பெண்ட் எடுத்து விட்ருங்க, கழட்டிட்டு இது. ஏன்னா பார்த்தீங்கன்னா வாசர் இருக்குது, மேலேயும் கீழேயும் போல்டுக்கு ஒரு வாசரை போட்டு ஏற்றுனீங்கன்னா கொஞ்சம் கேப் இருக்கும். அதனால் நீங்கள் எம்டி வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது கல்லுகள் அடிபட்டு டேமேஜ் ஆகிருந்தால் கூட மனசாரி இருக்கும், எதுவுமே அடிக்காமல் டேமேஜ் ஆனதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் அந்த ரேடியேட்டர் ஓடும்போது அந்த ஃபேன் கொஞ்சம் கேப் இருக்கா இல்லை ரேடியேட்டரோட ஒட்டி இருக்கான்றதை கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கூலண்ட் ஆயிலை ஊற்றியாச்சு. கூலண்ட் ஆயிலுமே ஃபுல்லாக ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ தான் கொஞ்சம் லைட்டாக கீழே இறங்கும். அதுக்கப்புறம் ஊற்றிட்டு நம்ம ஃபுல்லாக க்ளோஸ் பண்ண வேண்டியது தான். அவ்வளோதாங்க, பெரிய செலவாக வச்சு போச்சு டோட்டலாக. ஐயோ தேவையில்லாத செலவு. அதனால் மோஸ்ட்லி நீங்கள் இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துச்சுன்னா ஷோரூமுக்கு போகிறத விட இங்கே புதுப்பேட்டைக்கு வாங்க, நம்ம மொய்தீன் பாய் தரமாக அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவார். ஓகே.